எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். ஹேட்ரிக் வின்னிங் வாங்கியிருக்கோம். சரிங்களா? நம்ம நேற்று சொல்லிட்டு இருந்தோம், 2 நாளாக வீடியோவில் அதாங்க சொல்கிறோம். அடுத்தடுத்து வின்னிங் வருது, கண்டிப்பாக ஹேட்ரிக் வின்னிங் வரும். இன்றைக்கி 10வது வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? 10வது வின்னிங் 851க்கு 851, 518, 581 இந்த மாதிரி நம்பர் கொடுத்துருந்தோம். ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? இந்த மாதம் ஆகஸ்ட் மந்த்தோடைய 10வது வின்னிங்கை நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சிலையும் 85 51 81 கொடுத்துருக்கோம். ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எப்படி guessing கொடுத்துருக்கோம், எந்த மாதிரி வின்னிங் வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் 8, பி போர்டில் 5, சி போர்டில் 1. இந்த சிங்கிள் போர்டு வந்து நம்ம வீடியோவில் guessing வீடியோலேயே கொடுத்துருக்கோம். அதே தான் ஆல் போர்டில் நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமா எடுத்து கொடுத்துருந்தோம். அப்போ சிங்கிள் போர்டில் நமக்கு நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். அப்படி வந்தாவே நமக்கு ஏபிசி 3D வின்னிங்கும் சூப்பராக தட்டி தூக்கும்னு தெரியும். பார்த்தீங்கன்னா 851, 801, 831, 518, 651 இந்த மாதிரி தாங்க கொடுத்துருக்கோம். சரிங்களா? இன்னும் 2-3 நம்பர் கொடுத்துருக்கோம், கம்மியாக எடுத்து இங்கே ஷேர் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஏபிசி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. 3D பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். 851, 801, 581 கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சிலையும் 85 51 81 தாங்க கொடுத்துருக்கோம். ஒரு மாஸ் வின்னிங், சூப்பர் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறாங்க, கண்டிப்பாக ஹேட்ரிக் வின்னிங் வரணும்னு சொல்லியிருந்தோம், சொல்லி வச்சா வாங்கி கொடுத்துருக்கோம். யாருக்கா டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் போய் நம்ம வீடியோ பாருங்கள். guessing வீடியோ இன்றைக்கி ஒரு 11 மணிக்கு போட்டிருந்தேங்க, அதில் எடுத்து பாருங்கள். கண்டிப்பாக ஹேட்ரிக் வின்னிங் வரும், பயன்படுத்திக்காங்கன்னு சொல்லியிருந்தோம். அதேமாதிரி சொல்லி வச்சு தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நம்மளுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு ரெக்வஸ்ட்டாக தான் ஃப்ரெண்ட்ஸ் கேட்குறோம், எங்கள் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? எங்களுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. அது எங்களை இன்னும் மோட்டிவேட் பண்ணி என்கரேஜ் பண்ணி டெய்லியும் ஹார்ட் ஒர்க் பண்ணி இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக வீடியோ எடுத்து கொடுக்குற மாதிரி பண்ணுவோங்க. சரிங்களா? அதுக்காக நீங்கள் கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க, நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் நான் ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லிட்டேங்க. மிஷின் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா மிஷின் நம்பர் 031, நம்ம 031 நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் இருக்கும், பின்னாடி ஷேர் பண்ணுறேன். சரிங்களா? ட்ரையலில் அடித்த 2 நம்பருமே நம்ம இன்றைக்கி கொடுத்துருக்கோம். ஸோ அப்படின்றப்ப எப்பயுமே நம்ம இது மூணுமே வருது அப்படின்னா வின்னிங் கண்டிப்பாக வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தாங்க நம்ம இதில் பார்த்தீங்கன்னா 2 இடத்துல நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். ரிப்பீட்டட் நம்பர்னால் கண்ணை மூடிட்டு பயன்படுத்தியிருப்பீங்க.
அதனால் மிஷின் நம்பர் guessing இல் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், KLDR சம்மந்தம் நிறைய வாட்ஸ்அப் குரூப்பு அதில் ஷேர் பண்ணி விடுங்க. இது பார்த்தீங்கன்னா மிஷின் நம்பர் வந்தப்பறம் எடுத்து கொடுத்த guessing. இது MC guessing. ஃபஸ்ட்டு நம்பர் மேலே டாப் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் நம்பர். நம்ம எப்பவுமே ஸ்பேஸ் விட்டு தான் டைப் பண்ணுவோம். அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்பரில் நம்ம 851 கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சிலையும் பார்த்தீங்கன்னா 8158 கொடுத்துருக்கோம். இந்த மாதத்தோட 10வது வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். விடுபட்ட நம்பர்லையும் எடுத்து கொடுத்துருக்கோம். ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. இது வந்து MC guessing. இது பார்த்தீங்கன்னா MC guessing குரூப்பில் கொடுத்த ஸ்க்ரீன்ஷாட். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியுங்க, 158, 518, 851 கொடுத்துருப்போம். இந்த நம்பர் நம்ம வீடியோ போடும்போது இது ஃபாலோயிங் நம்பர் பயன்படுத்திக்காங்கன்னு சொல்லியிருப்போம். அதனால தான் நம்ம எப்பயுமே சொல்லி வச்சு தட்டி தூக்குவோம், சரிங்களா? இன்றைக்கி வின்னிங் வரும்னு சொல்லி வச்சு தட்டி தூக்குவோம். அந்த மாதிரி சொல்லி வச்சு தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். இன்னொரு இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இதை ஓப்பன் போஸ்ட்டாகவும் போட்டிருக்கோங்க, சரிங்களா? ஓப்பன் போஸ்ட்டாகவும் கடந்த 6 மாதமாக போட்டுட்ருக்கோம். 3 மணிக்கு ஓப்பன் போஸ்ட்டாகவும் இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை நம்ம கொடுத்துருக்கோம். ஒரு மாஸ் இன்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறது அதாங்க உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? நம்ம சொல்கிற விஷயத்தை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள், எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுங்க. நம்ம அது இல்லாமல் நம்ம வீடியோவில் guessing வீடியோவில் என்ன சொல்கிறது ஃபாலோ பண்ணுங்கள். டெய்லி நீங்களும் 3D தட்டி தூக்கலாங்க, சரிங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீடியோவில் என்ன கொடுத்தோம், எப்படி வந்திருக்கு அப்படின்றத நான் திரும்பவும் ஷேர் பண்ணுறேன், அதை பாருங்கள். நம்ம வந்து இது guessing வீடியோவில் எடுத்து கொடுத்ததுங்க. இதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் நான் மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். ஏபிபிசிஎஸ்சியில் 2 இது பாஸ் ஆகும்னு சொல்லியிருந்தேங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இதுலேருந்து 2 செட்டு பாஸ் ஆகும்னு சொல்லியிருந்தேன், பாஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். ஆல் போர்ட்லையும் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏபிசி ஃபுல் வின்னிங் அதை பார்த்தீங்கன்னா அண்டர்லைன் பண்ணியே காமிச்சிருப்பேன். கண்டிப்பாக தான் வருங்கன்னு சொல்லியிருப்பேன். ஃபாலோயிங் நம்பர்னு சொல்லியிருப்பேன். அண்டர்லைனை மிஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா 851 அடிச்சிருக்கோம், கொடுத்துருக்கோம். சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் 8 5 8 1 எல்லா நம்பருமே நம்ம மேலே கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சில் சிங்கிள் போர்டில் எல்லாத்துலேயும். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் உங்கள்கிட்ட வந்து காசை பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க, ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். உங்கள்கிட்ட வந்து எதிர்பார்க்குறதும் ஃப்ரீ ஆஃப் சப்போர்ட் தான், சரிங்களா? இந்த வீடியோ ஓடிட்டு இருக்கிறப்ப ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. லைக் பண்ணி எங்களை என்கரேஜ் பண்ணுங்கள். அடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறது அதுதான் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். எங்களை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி, எங்களை என்கரேஜ் பண்ண மாதிரி லைக் பட்டனை தட்டி விட்டு வீடியோ பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க, நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட MC guessing குரூப்பில் இருக்கவங்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப்பில் எடுத்து ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் MC guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து 5 ஜோடி எடுக்க முடியும். 5 ஜோடி எடுத்துட்டாவே டெய்லியும் 3D தட்டு தூக்கலாம், சரிங்களா? மீண்டும் ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டில் 8, பி போர்டில் 5, சி போர்டில் 1 ஒரு மாசனிங் தடுத்து கொடுத்துருக்கோம். ஏபிசி பார்த்தீங்க அப்படின்னா 851, 801, 518, 831, 651 இந்த மாதிரி கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சியில் 8 5 5 1 8 1 கொடுத்து ஒரு மாஸ் வின்னிங் தடுத்து கொடுத்துருக்கோம். இந்த ஆகஸ்ட் மந்தோடைய 10வது வின்னிங் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். இன்றைக்கி 18 நாள் தாங்க ஆகுது, சரிங்களா? எக்ஸ்ட்ராவாக நம்ம ஒரு நாள் டு ஒரு நாள் வின்னிங் வாங்கி கொடுத்தோம். இப்போ கண்டினியூ ஹாட்ரிக் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். 3D பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். சொல்லி வச்சு தட்டி தூக்கியிருக்கோம், சரிங்களா? மீண்டும் சொல்கிறேங்க, சொல்லி வச்சு தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். 851 3D ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.